வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி ஒரு விஷயம் பார்த்தேன், அதை பற்றி தான் பேச போகிறேன். நாட்டுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நாட்டுக்கு மக்கள் நாட்டுக்கு மட்டும் இல்லை, நாட்டு மக்களுக்கும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, குப்பை. குப்பையை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் பார்த்தேன். எங்கள் தெருவில் வந்து நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு ஆட்டோ வந்து வந்தது. ஆட்டோவில் பின்னாடி வந்து மூணு பேர் உட்காந்துருக்காங்க. எங்கேயோ வந்து சவாரிக்கு போகிற ஒரு ஆட்டோ தான். இருந்தால் கூட என்ன ஆச்சுன்னா, எங்கள் தெருமுனையில் அப்படி நிற்குது. நான் நான் வந்து தெருமுனையிலேருந்து ஒரு பத்தடி தூரத்தில் இருக்கிறேன். அப்படி ஒரு நிற்கிது. நின்ன உடனே உள்ளேருந்து இவ்வளோ பெரிய கவர், கருப்பு கலர் கவர் தூக்கி வந்து எங்கள் தெருமுனையில் போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருந்தாங்க. இது வந்து அவங்கள மட்டும் சொல்லலை, நிறைய பேர் இந்த வேலையை பண்ணுறோம் நம்ம. அதாவது நம்ம தெருவில் போட மாட்டோம், நம்ம தெருலையோ நம்ம வீட்டுக்கிட்டேயோ நம்ம போட மாட்டோம். நல்லா பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் வேறு ஒருத்தவங்க வேறு தெருவில் இல்லை வேறு ஒரு ஒருத்தவங்க வீட்டு பக்கத்தில் இல்லை வேறு எங்கேயாவது கொண்டு போய் வந்து போடுறது நம்மளுக்கு வழக்கமாகவே இருக்குது. குப்பை எடுக்கிறவங்க வரல அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப நியாயமாக பேசுகிற மாதிரி கூட பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தப்பு அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியல பாருங்கள். அதுதான் வந்து ரொம்ப பெரிய வேதனையாக இருக்குது. நிறைய நாடுகளில் குப்பையை வந்து தெருக்களில் போடுறதுக்கு ஃபைன் போடுறாங்க. தெருக்களில் போடக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஒரு விதியாகவே வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் குப்பையை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பர் வழியே கிடையாது. நம்ம எங்கே வேணால் போட்டுக்கலாம் குப்பையை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாட்டில் எங்கே வேணால் குப்பை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிற நம்ம யாருமே நம்ம நாடு இது சிறந்திருக்கு அது சிறந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டை குறித்து பெருமைப்படக்கூடிய தகுதி அருகதை அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே கிடையாது. ஏன்னா வந்து குப்பையை கூட நம்ம வந்து ஒழுங்காக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னா நம்ம நாடு வந்து இதில் நல்லா இருக்குது, இதில் ஃபஸ்ட்டு வந்திருக்கு, இதில் அப்படி இருக்குது, உலகளவில் இதில் வந்து சிறந்திருக்கு, எங்களுடைய மொழி தாய்மொழி வந்து இதில் சிறந்திருக்கு, எங்கள் தாய்மொழி அப்படி இப்படி எவ்வளோ பெருமை பேசுகிறோம். இந்த பெருமைக்கெலாம் நம்மளாம் அருகதையானவர்களா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு குப்பை அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்துட்டோன்னா நிறைய கழிவுகள் வந்து வந்துருச்சு. மக்கும் கழிவுகள், மக்காத கழிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரித்து கூட நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பேசுனாங்க. ஆனால் யாரும் அப்படி பண்ணுறதில்ல. இப்போ எங்கள் வீட்டில் கூட நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு குப்பை தொட்டி வச்சுருக்கேன். ஒன்று வந்து இந்த பிளாஸ்டிக் அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது மக்காத குப்பைகளை போடுறதுக்கு, இன்னொன்று வந்து மக்கும் குப்பைகளை போடுறதுக்குன்னு ரெண்டு தனித்தனியாக வச்சுருக்கேன். ரெண்டுமே தனித்தனியாக வந்து நம்ம கவரில் போட்டு கொடுத்தா கூட எடுத்துகிட்டு போகிறவங்க ஒரே ஒரு பெரிய டப்பா வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு பெரிய ஒரு சின்ன லாரி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் மொத்தமாக போட்டு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இருந்தால் கூட எனக்கு வந்து அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரே இதில் போட்டு டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் மனசு வரல. அதனால் நான் வந்து தனித்தனியாக பிரித்து தான் நான் போடுவேன். அதை அவங்க எடுத்துகிட்டு போகிறவங்க எப்படி வேணால் எடுத்துகிட்டு போகட்டும், என்னுடைய வேலையை நான் ஒழுங்காக பார்க்குறேன்னா அதை வரைக்கும் நான் வந்து எனக்கு ஒரு மனசு திருப்திக்காக நான் அந்த மாதிரி பண்ணுறது. வீட்டில் இருக்கிறவங்க கூட கேட்பாங்க, எதுக்கு ரெண்டு குப்பை தொட்டி வச்சுருக்க, எதுக்கு வந்து பிரித்து போடுற, எப்படி இருந்தாலும் அவங்க ஒன்றா தானே எடுத்துகிட்டு போக போகிறாங்க, அது எதுக்கு பிரித்து போடணும் அப்படின்னு. இல்லை, நம்ம இந்த ஒரு பழக்கத்தை நம்ம பழகுவோமே, ஒரு நல்ல பழக்கத்தை பழகுவோமே அப்படின்ற ஒரு மனசு திருப்திக்காக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். எத்தனை பேர் இதை பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ப்ராப்பராக நம்மளுடைய கவர்மெண்ட்டு தலையிட்டு சரி பண்ணக்கூடிய தலையாய பிரச்சனைகளில் முதல்ல இருக்கக்கூடியது இந்த பிரச்சனை தான். ஏன்னா இது வந்து மனுஷங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, இயற்கைக்கும் பாதிப்பு. இங்கே இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களுக்கும் அது வந்து பாதிப்பாக தான் முடியுது. பிளாஸ்டிக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம நீர்நிலைகள்லாம் நிறைய பிளாஸ்டிக் ம மிதக்கிறது வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பிளாஸ்டிக்கை நீங்கள் வந்து மண்ணில் போட்டீங்க, கவரெல்லாம் வந்து மண்ணில் போட்டிங்கன்னா அது வந்து மக்கவே மக்காது. அது மண் வளத்தை வந்து அதிகரிக்க விடாமல் அது வந்து மக்காமல் இருந்து மண்ணுக்கு என்னென்ன தீவினைகளை ஏற்படுத்தணுமோ அந்த மாதிரி தீவினைகளெல்லாம் ஏற்படுத்தும். இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்மளாம் வந்து நல்லா படித்த ஜீனியஸ் ஆச்சு. நம்ம வந்து எல்லார் வீட்லேயும் இப்போ வந்து பட்டதாரிகள் வந்துட்டாங்க. ஸோ அப்படி படித்தும் கூட நம்ம வந்து இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து என்ன மாதிரி சொல்கிறதுன்ற ஒரு வார்த்தையே எனக்கு வந்து கிடைக்கல. ஏன்னா வந்துட்டு அரசாங்கமும் சரி மக்களும் சரி இந்த விஷயத்தில் வந்து கேர் எடுத்து பார்த்துக்க மாட்டேங்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. அண்ட் நான் நிறைய நேற்று வந்து அடுத்த தெருவுக்கு வந்து போயிட்டு வர்ற வர்றேன். அந்த டேர்னிங்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மீன் கழிவுகள் இவ்வளோ பெரிய பாக்கெட்டில் அவ்வளோ மீன் கழிவுகளை போட்டு அந்த முனையில் போட்டிருக்காங்க. அது எப்படி வந்து நடுத்தெருவுக்கு வந்ததுன்னு தெரியல. நடுத்தெருவில் அந்த பேக்கெட் ஓப்பன் பண்ணி அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணி போகிறதுக்கே முடியல, மூக்கை மூடிட்டு தான் கிராஸ் பண்ணி போகணும். அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது. இது வந்து குப்பை எடுக்க வர்றவங்களும் வந்து எடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ரெண்டு நாள் ஆனாலும் அது அப்படியே தான் கிடக்குது. அதை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து யாருக்கும் தெரியல. அது வந்து ரோட்டில் போடக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா இவ்வளோ பெரிய கவரில் கொண்டு வந்து போடுறாங்கன்னா அவங்க வந்து தெரியாமல் போட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ வேணும்னே வந்துட்டு போட்டிருக்கணும். அதுலேயும் அதுலேயும் இல்லாமல் எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த குப்பை எடுக்கிறவங்க வந்து ஒரு விசில் அடிச்சுட்டு விசில் சத்தம் கொடுத்துட்டு தான் வருவாங்க இல்லையா? ஸோ அந்த விசில் சத்தம் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் குப்பையை எடுத்துகிட்டு வந்து போடுங்க, ஃபஸ்ட்டே எடுத்து வந்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டே நைட்டே கொண்டு வந்து வச்சிடுறது, இல்லை முது நாளே வச்சிடுறது, இல்லை அந்த குப்பை வர்றவங்க அவங்க விசில் சத்தம் கேட்காமலே கொண்டு வந்து வச்சிடுறது. இப்படிலாம் வச்சுட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பூனை வந்து நிறைய நடமாட்டம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ பூனைகள் என்ன செய்யும்னா, அவங்க பூனைகளோட பசிக்காக அதில் ஏதாவது வாசனை இருந்ததுன்னா இதில் ஏதாவது இருக்கு போல் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிரித்து போட்டு ஒரு வழியாக்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு ஸ்மெல் அடிக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுனால நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லி வச்சுருக்கோம். விசில் சத்தம் கேட்டால் மட்டும் கொண்டு வந்து குப்பையை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் மட்டும் நாங்கள் செய்கிற ஒரு வேலை. இதை வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து குப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு ஒருத்தர் வர்றாரு. ஸோ அப்படி வரும் பொழுது நம்மளும் கொஞ்சம் பொறுப்பாக ரோட்டில் எங்கேயும் போடாமல் அவங்கக்கிட்ட வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவே பெரிய விஷயம். எனக்கு வந்து இப்போ அதுவே பெரிய விஷயமா இருக்குது. நீங்கள் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போட்டு அதை வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது குப்பையை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுல. ஆனால் அது வரைக்கும் நம்ம போகலைன்னா கூட அட்லீஸ்ட்டு வந்து குப்பை எடுத்துகிட்டு போகிறவங்க கிட்டையாவது குப்பையை கொண்டு போடுங்க, சும்மா வந்து ரோட்டில் விசிறி அடிச்சுட்டு போகாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. நிறைய பேர் பார்க்குறோம், டூ வீலரில் போகும்போது ஆஃபீஸுக்கு கிளம்பும் போதே வந்து கொடுத்து விட்ருவாங்க, இது வந்து குப்பை கவரு போகும்போது போட்டு போங்க அப்படின்னு கொடுத்து வர்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ரோட்டில் பார்க்குறோம் இல்லையா, ஒரு டேர்னிங், ஒரு நாலு ச நாலு ரோடு சந்திக்கிற மாதிரி ஒரு இடம், இல்லைன்னா ஒரு டேர்னிங் வருது, இல்லைன்னா ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு தெரு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல போகும்போது குப்பையை தூக்கி போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அது அவங்களுடைய தெரு கிடையாது, அவங்களுடைய வீடு அங்கே இல்லை, அதனால தாராளமாக போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். இது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். இது மக்கள் வந்து சகஜமாக இதுதான் வந்து ப்ராக்டிஸை பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறப்போ இதை கூட ஒழுங்காக செய்ய முடியாத நம்மளா வந்து நம்ம தாய்நாட்டு பெருமையும் தாய்மொழி பெருமையும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு அருகதையே கிடையாது இல்லையா? நம்ம ஒரு தாய் நாட்டு மேலே தானே நம்ம வந்து குப்பையை விசிறி அடிச்சுட்டு போகிறோம் இல்லையா? ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. ஆனால் அந்த இடத்துலையும் வீடுகள் இருக்கும், அந்த இடத்துலையும் போக்குவரத்துகள் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து அது டிஸ்டர்பன்ஸாக தானே இருக்கும். ஸோ இல்லை டூ வீலர்ஸ்லாம் கூட வந்து இந்த மாதிரி விசிறி அடிக்கப்பட்ட குப்பை கவர்கள் மேலே ஏறி சறுக்கி விழுறதை நான் பார்த்துருக்கேன். அது விசிறி அடிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க போகிறவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாம், எப்படின்னா போகலாம். அது வந்து அந்த கவர் வந்து மேலே ஏறும் பொழுது அது வழுக்கி விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விழுந்தவங்களே கூட பார்த்துருக்கேன். குப்பை தடிக்கையாக விழுந்துட்டு வருவீங்க அந்த மாதிரியெல்லாம் நம்ம கிண்டல் பண்ணால் கூட இது வந்து பொறுப்பில்லாத்தனம் தானே இதெல்லாம். நம்ம வந்து குப்பையை விசிறி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு கொரு ஒரு பொறுப்பில்லாத்தனம் தானே நம்ம சொல்லணும். நம்ம நாடு வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிற நினப்பு அரசாங்கத்துக்கும் கிடையாது, மக்களுக்கும் கிடையாது. நான் அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லவே மாட்டேன் இந்த விஷயத்தில். மக்களுக்கும் கிடையாது. மக்கள் வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அரசாங்கம் தன்னை போல அதுக்கு ஏற்பாடு செய்வாங்க. இல்லை அரசாங்கம் வந்து நம்ம நாட்டை க்ளீனாக வச்சுக்கணும்னு நினச்சி ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து ஒரு கட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு சைடுமே இவங்க வந்து இதை பற்றி பொறுப்பு இல்லாமலே இருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை யார் தான் கேர் பண்ணி பார்த்துக்கிறது? நம்ம வந்து இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். குப்பை மக்காத குப்பைகளால் வந்து மண் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அப்படி இருந்தும் கூட இதை வந்து ப்ராப்பராக நம்ம டிஸ்போஸ் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா நம்ம நிறைய பிளாஸ்டிக் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுடைய மனித வாழ்க்கையில் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடத்த இப்போ பிடிச்சிருக்கு. முன்னெல்லாம் வந்து பிளாஸ்டிக் எல்லாம் கிடையாது. வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் கூட பெரும்பாலும் மண் பாத்திரங்களாக இருந்தது. அது உடஞ்சா கூட தூக்கி மண்ணில் போட்டால் கூட அது எத்தனை வருஷம் ஆனாலும் அது மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ வந்து பெரும்பாலும் நம்ம வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கடையிலேருந்து ஒரு பார்சல் சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம்னா அந்த பா சாப்பாடு அதுக்கு தொட்டுக்க கொடுக்கறது எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் தான் வருது. இதெல்லாம் நம்ம எங்கே டிஸ்போஸ் பண்ணுறோம்? அப்படியே குப்பை கவரில் போட்டு நம்ம குப்பை தொட்டியில் போடுறோம், அவ்வளோதான். குப்பை வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து நிறைய முயற்சிகள் எடுக்கலாம். பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அரசாங்கத்தில் முயற்சிகள் எடுக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் யோசிச்சு பண்ணுறாங்க. ஒரு பேனா வைக்கிறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. தேவையில்லை. ஒரு பேனா வைக்கிற வச்சாலும் சரி வைக்கலானாலும் சரி அவரோட பெருமை பெருமை தான். அவரை வந்து நம்ம மதிக்கிறது மதிக்க போகிறது தான். இந்த பேனாவுக்காக இவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு பதிலாக வந்து நம்ம வேற ஏதாவது உபயோகமாக செலவு பண்ணலாமே அப்படின்னு தான் தோணுது. இந்த அரசாங்கத்தை மட்டும் நான் குறை சொல்லலை. வர எவ்வளோ வருஷங்களா ஒரு அரை நூற்றாண்டு காலமாக இருந்த எல்லா அரசாங்கமும் அப்படிதான் இருந்திருக்கு. தப்பு சொல்ல சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எதுக்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு செலவு பண்ணலை, எதுக்கு தேவையில்லோ அதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மக்களும் வந்து பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நம்ம வந்து இப்போ சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு சில பதிவுகளை போடுறோம், சில எதிர்ப்புகளை தெரிவிக்கிறோம், சில ஹேஷ்டேக்குகளை போடுறோம். இதுதான் வந்து நடக்குதே தவிர அதை தாண்டி ஏதாவது உருப்படியாக நடக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்பர் டிஸ்போஸ், ஒரு குப்பை அப்படின்னு இருக்கும் பொழுது அதை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து தேவையான ஒரு விஷயம். எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம அதை வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக மைண்டில் இருக்கணும். ஸோ நான் வந்து இதை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலமையில நீங்கள் அதை யூஸ் பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் ஏன் உருவாக்குறீங்க? அது வந்து கெமிக்கல். கெமிக்கலை உருவாக்குறோம். எப்படி உருவாக்குறோமோ அதே மாதிரி அதை ப்ராப்பராக அழிக்கவும் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இயற்கையாக இயற்கை வந்து சேஃபாக இருக்கும், இயற்கை வந்து பாதுகாப்பாக இருக்கும். இயற்கை நம்மளுக்கு எவ்வளவோ கொடுக்குது. நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து, நம்ம சுவாசிக்கிற காற்றுலேருந்து, நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு வரைக்கும் எல்லாமே இயற்கையிலேருந்து தான் எடுக்கிறோம் நம்ம, இல்லையா? நம்ம வளர்றதே இயற்கையில தான் வளருதோம் அப்படின்னு சொல்லும்போது இயற்கைக்கு நம்ம பாதகமான செயல்களை செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ அப்போது நம்ம கெமிக்கலை உருவாக்குறோம். எப்படி உருவாக்குறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் வைக்கிற வச்சுருக்கோமோ அதே மாதிரி அதை அழிக்கிறதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, இல்லாமலாம் இல்லை, ப்ரொசீஜர் இருக்குது. இருந்தும் கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ப்ராப்பராக அழிக்கிறது கிடையாது. நாங்கள் வந்து இதை உருவாக்கிட்டோம், யூஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். யூஸ் பண்ணிவிட்டு எரிஞ்சிருவோம். யூஸ் அண்ட் த்ரோ சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள்ல. ஸோ இதை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் திட்டங்களை கொண்டு வந்தால் இன்னும் நம்மளுடைய நாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து ஒரு அழகான ஒரு நாட்டை தான் பரிசாக கொடுத்துட்டு போகணுமே தவிர குப்பையான ஒரு நாட்டை நம்ம பரிசாக கொடுத்துட்டு போகவே கூடாது. அதுதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா வந்து இது நம்மளோட முடிஞ்சு போகிற விஷயம் கிடையாது. நம்ம நாடு அப்படிங்கிறது நம்ம தலைமுறையோட முடிஞ்சு போகிற விஷயம் கிடையாது. இன்னும் எத்தனையோ தலைமுறைகள் வரணும். இது வரைக்கும் வந்த தலைமுறைகள் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளவு பிளாஸ்டிக் பயன்பாடுகள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பிளாஸ்டிக் பயன்பாடுகளே கிடையாதுன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ இப்போ வந்து நிறைய பிளாஸ்டிக் பயன்பாடுகள் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்மளால் அது வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டான ஒரு உலகத்தில் வந்து நம்ம இதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியல நம்மளால். ஓகே, யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணுறத ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணிட்டு போனால் தான் நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் அவங்க பிறந்து வளர முடியும். அதை வந்து நம்ம ஏன் யோசிக்கவே மாட்டேங்கிறோம்? கவர்மெண்ட்டு இதுக்கு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல் போட்டாங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இந்திய கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், குப்பையை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கே வந்து மக்களுக்கு கிளாஸ் எடுக்கணும் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு கிளாஸ் வச்சா கூட பரவாயில்ல, கவர்மெண்ட் சைட்லேருந்து நாங்கள் வந்து மக்களுக்கு எத்தனையோ வீடியோஸ் போடுறாங்க. நம்ம முதலமைச்சர் வந்து பேசுகிறாரு, எலெக்ஷன் வந்துட்டுனா டிவியில் அப்படியே வந்துடுறாரு முதலமைச்சர், நாங்கள் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம். ஒரு சைடு முதலமைச்சர், ஒரு ஒரு சைடு பிரதமர், ஒரு சைடு பதவியில் இல்லாதவங்க கூட நாங்கள் வந்து இது வந்து பண்ணுவோம் அது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எவ்வளோ வீடியோஸ் வருது.
இவ்வளோ வீடியோஸ் பண்ணுற நீங்கள் ஒரு நாட்டை ப்ராப்பராக க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ஒரு வீடியோ உங்களால் பண்ண முடியாதா? நீங்கள் சொன்னால் எத்தனை பேர் கேட்பாங்க? அப்போ வந்து நம்ம இதை ப்ராப்பராக இது பண்ணுங்கப்பா, இது இது ப்ராப்பராக இது இதை பண்ணுங்க. அதே மாதிரி துப்புரவு தொழிலாளிகள் அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஷிஃப்ட்டு போட்டு இது வந்து இப்படி பண்ணணும்ப்பா, இப்படி குப்பை எடுத்து போய் இப்படி பண்ணணும் அதுங்கிற அந்த ஒழுங்கு வந்து கொண்டு வர்றது. சும்மா அவங்களுக்கு வந்து எப்போ பாரு ஏதாவது வேலையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் பாவம் தானே, எவ்வளோ வேலை தான் செய்வாங்க. நான் வந்து ஒரு நாள் இங்கே வந்து குப்பை எடுக்கிறவங்க வரல. நான் அவங்கள வந்து கேட்டேன், என்ன ஏங்க நீங்கள் குப்பை எடுக்க வரல, ரெண்டு நாள் ஆச்சு, குப்பை வந்து சேர்ந்து போச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நிறைய ஏரியாவில் எனக்கு வந்து டியூட்டி போட்டாங்க. ஏன்னா வந்து அந்த அந்த ஏரியாவுக்கு போனால் இந்த ஏரியாவுக்கு என்னால் வர முடியல, இந்த ஏரியாவுக்கு போனால் அந்த ஏரியாவுக்கு என்னால் போக முடியல. எனக்கு வந்து ப்ராப்பராக வந்து ஒரு எட்டு மணி நேரம் டியூட்டி போடலாம். அதுவும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து நிறைய டியூட்டிஸ் இருக்கும். அதுவும் எலெக்ஷன் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட்சி மீட்டிங் அது இது, அங்கே க்ளீன் பண்ணணும், இங்கே க்ளீன் பண்ணணும், அங்கே முதலமைச்சர் வராரு, இங்கே பிரதமர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம வந்து அவங்களுக்கு வேலைகள் அதிகமாக தான் கொடுத்துட்ருக்கோம். அவங்கள பார்க்கும்பொழுது எனக்கு சில நேரம் வந்து ரொம்ப பாவமாக இருக்கும். இப்போ நேற்று முந்தா நேற்று பார்க்கும்பொழுது என்னன்னா, ரெண்டு துப்புரவு தொழிலாளிகள் பெண்கள், அவங்கள வந்து ஒருத்தர் வந்து பைக்கில் உட்காந்துக்கிட்டே இப்படி ஓட்டிகிட்டே வராரு. அவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே அங்கே இங்கே அங்கன்னு கையை காமிச்சிட்டே வராரு. எல்லா இடத்துலையும் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்லாம் கிழிக்கிற வேலை அவங்களுக்கு. மதியம் வந்து ஒரு மூணு மணி நாலு மணி சமயத்தில் இருக்கும். ஸோ அவங்கள வந்து வேலை வாங்குறதுக்கு ஒருத்தர் போ கூடவே போகிறாரு. ரெண்டு பேரும் வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு போய் எல்லா போஸ்டரையும் கிழிச்சு அழகாக சுருட்டி அந்த இடத்துலயே வச்சுட்டு போகிறாங்க. ஸோ அடுத்து வந்து க்ளீன் பண்ணதுக்கு வர்றவங்க, குப்பை எடுக்க வர்றவங்க அந்த குப்பையை எடுத்துகிட்டு போவாங்களோ என்னவோ தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்கா என்னன்னு தெரில. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. துப்புரவு தொழிலாளர்கள் வந்து சும்மா வந்து குப்பையை மட்டும் நம்ம வீட்டிலேருந்து வாங்கிட்டு போகிற வேலை மட்டும் அவங்க பார்க்கல. அதையும் தாண்டி வந்து நிறைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாவது ஒரு மீட்டிங் நடந்ததுன்னா அவங்கள தானே கூப்பிட்றாங்க. துப்புரவு தொழிலாளர்கிட்ட நான் அதை கூட கேட்டிருக்கேன். ஒரு ஒரு எலெக்ஷன் டைமில் ஒரு ஒரு வாரம் ஆளையே காணோம். என்னப்பா ஆளை காணோம் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்ல, எலெக்ஷனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து அந்த கட்சியிலேருந்து தலைவர் வர்றாரு, இந்த கட்சியிலேருந்து இவங்க வர்றாங்க, எனக்கு வந்து அங்கே டியூட்டி போட்டாங்க, நிறைய வந்து எனக்கு வேலையாயிடுச்சு, என்னால் வந்து வெளியில் வரவே முடியல, ஷிஃப்ட்டுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிரவுண்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை, அங்கே வந்து க்ளீன் பண்ணி அந்த வெள்ளை கலரில் ஒரு பொடியெல்லாம் போடுவாங்களே அதெல்லாம் போட்டு விட்டு எல்லா வேலையும் இவங்க தானே பார்ப்பாங்க அந்த இடத்துல. யாரும் வந்து கட்சி தொண்டர்கள்லாம் இறங்கி க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மீட்டிங்க்கு முன்னாடியும் இவங்க தான் க்ளீன் பண்ணுவாங்க, மீட்டிங் முடிச்சு இவங்க தான் க்ளீன் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை அவங்களுக்கு. அதே மாதிரி இப்போது சமீபத்தில் எங்கள் ஏரியாவில் ஒரு இது பிரிட்ஜு ஓப்பன் பண்ணாங்க. ஸோ பிரிட்ஜு ஓப்பன் பண்ணதுக்கு சிஎம் வந்து வந்து போகிறதா ஒரு இது, அதனால வந்துட்டு அங்கே வந்து இவங்களுக்கு டியூட்டி போட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி டெய்லி வந்து அவ்வளோ டியூட்டி இருக்குன்னு வந்துட்டு புலம்பிட்டு போனாங்க அவங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இவ்வளோ வேலை கொடுக்குறாங்க அங்கே, என்ன வந்து அவங்க வந்து வேலை செய்ய முடியல, ஒரு ஒரு மெயில் துப்புரவு தொழிலாளி அவங்களே வந்துட்டு என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ புலம்பல் புலம்பிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து வேலை பளு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அவங்கள வந்து குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சேலரி கொடுத்து, நல்ல ஒரு குவார்ட்டர்ஸ்லாம் கொடுத்து கொஞ்சம் அவங்கள வந்து நல்லபடியாக வச்சிட்டு இருந்தால் இன்னும் சந்தோஷமாக வேலையை பார்ப்பாங்க. அப்படி நம்ம யாரும் பண்ணுறது இல்லையே. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சம்பளத்துக்காக போராடக்கூடிய நிலைமையில தான் நம்ம துப்புரவு தொழிலாளிகளை வச்சுருக்கோம் இல்லையா? இல்லை எங்கள் ஊர்லலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா துப்புரவு தொழிலாளிகள்லாம் பார்த்தோன்னா பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி பரிதாபமாக இருக்கும். அவங்கள பார்க்கும் பொழுது ஒரு அப்படியே எலும்பும் தோலுமா இருந்தாங்க. கேட்டால் வந்து சம்பள பிரச்சனை போயிட்டுருக்கு மேடம், சம்பளம் ஒழுங்காக வரல. இப்போ சம்பளம் ஒழுங்காக வந்தாலே இவங்களால ஒழுங்காக சாப்பிட முடியாது. சம்பளம் ஒழுங்காக வரலைன்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் நடக்கும் பொழுது அவங்கள கூப்பிட்டு ஏதாவது சாப்பாடு போடுறது, வைக்கிறது, இல்லை சாப்பாடு கொடுக்கறது, வேறு ஏதாவது காசு ஏதாவது கொடுக்குறது, இதெல்லாம் நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் நடந்தால் தான் அவங்கள வந்து நம்ம கூப்பிட்டு ஏதாவது செய்கிறது. அதுவும் வீட்டில் சாப்பாடு மீந்து போனால் தான் கொடுப்பாங்க நிறைய பேர். கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாரும் வாங்குறது இல்லை. வாங்கினது மீதி போச்சுன்னா நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி தான் அவங்கள வச்சுருக்கோம். ஸோ இருந்தாலும் கூட அவங்க ஓரளவுக்கு டெடிக்கேட்டடாக தான் வேலை பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் க்ளீனாக வச்சுருக்கணும் அப்படின்ட்டு தான் வேலை பார்க்குறாங்க. இருந்தாலும் எந்த துப்புரவு தொழிலாளியுமே வந்து மனசு சந்தோஷத்தோடு வந்து அந்த வேலையை பார்க்குறத நம்ம ஊரில் நான் பார்த்தது கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்கள நம்ம மதிக்கிறது கிடையாது, ப்ராப்பர் சம்பளம் கொடுக்கறது கிடையாது, அவங்களுக்கு வேணுங்கிற எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுக்கறது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸே வந்து நம்ம ப்ராப்பராக கொடுக்கறது கிடையாது. இதெல்லாமே கொடுக்காம நீ போய் க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணுன்னா அவங்க எப்படி க்ளீன் பண்ணுவாங்க? ஸோ இதெல்லாமே இருக்குது. ஸோ ஃபாரின்லலாம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய மெஷின்ஸ் வந்துடுச்சு. மெஷின் ஆப்ரேட் பண்ணுறது மட்டும்தான் வந்து மனுஷங்களோட வேலை. துப்புரவு வேலையில் வந்துட்டு நிறைய மெஷின்ஸ் வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதை யூஸ் பண்ணி வேலையும் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஊரில் மனுஷங்க தான் இன்னும் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மெஷின் அப்படிங்கிறது துப்புரவு இதில் வந்து வந்ததா எனக்கு தெரியல. ஒரே ஒரு சின்ன ஒரு லாரி இப்போ தான் அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து சைக்கிள் மாதிரி வந்து மிதிச்சிட்டு போகிற ஒரு ரிக்ஷா மாதிரி ஒரு பெரிய இது மாதிரி இருக்கும். அதை வந்து அவங்க மிதிச்சுட்டு தான் வருவாங்க. ஸோ வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் நம்ம அதில் போடுவோம், அவங்க மிதிச்சிட்டு அந்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ தான் வந்து ஒரு சின்ன லாரி மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ தான் வந்திருக்கு. இப்போ தான் இதுவே வந்திருக்கு. இதில் வந்து நம்ம வந்து பெருமைப்பட்டுக்கிறோம், நம்ம நாடு அப்படி நம்ம நாடு இப்படி அப்படின்லாம் பெருமைப்பட்டுக்கிறோம். எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் அவங்கள தான் ப்ராப்பராக கவனிக்கணும். அவங்களுக்கு ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்தாலே போதும், அவங்க வந்து நல்லா வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நிறைய வேலையை பார்க்குறாங்க, எஃபர்ட் போடுறாங்க. ஆனால் ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்கறதில்ல. இது வந்து கொடுக்காத வரைக்கும் நம்ம ஊரில் இருக்கிற குப்பையெல்லாம் ஒழியவே ஒழியாது. அண்ட் இன்னொன்று என்னன்னா, டிஸ்போஸ் பண்ணுறது, குப்பையை வந்து அழிக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் வந்து ப்ராப்பராக நடக்கிறது இல்லை. குப்பையை கொட்டுறதுக்குனே ஒரு இடம் வச்சுருக்காங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் குப்பை தெரியும். ஸோ இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற எல்லா குப்பையும் அங்கே தான் கொட்டுவாங்க. ஸோ இது வந்து நடக்கிற வரைக்கும் ப்ராப்பராக குப்பை வந்து அழியாது. அங்கேயே போட்டு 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 வைக்கிறோம், அவ்வளோதான். நம்ம ஊர்லேயே வந்து உயரமான பில்டிங்லேருந்து பார்த்தா கூட தெரியும், ஒரு இடத்துல வந்து குப்பையை வந்து குமிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப ப்ராப்பராக குப்பையை டிஸ்போஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது இயற்கையை எப்படி காப்பாற்றுவோம், நாட்டை எப்படி காப்பாற்றுவோம், நாட்டை எப்படி தூய்மையாக வச்சுப்போம்? வெளியில் போனாலே நம்மளுக்கு வந்து மூக்கை மூடிட்டு போகக்கூடிய ஒரு நிலமை தான் இருக்குது. இன்னும் வந்துட்டு இந்த சப்வேலலாம் வந்துட்டு சைடில் நடக்கிறதுக்கு பிளாட்ஃபார்ம்லாம் போட்டிருப்பாங்க. இந்த பிளாட்ஃபார்ம்குள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நடந்து போகவே முடியாது மனுஷங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்னும் நிறைய அறிவுஜீவிகள்லாம் வந்து பிளாட்ஃபார்மில் வந்து குப்பையை போட்டுட்டு போகிறது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சப்வேக்குள்ளே இறங்குறதுக்கு ஸ்டெப்ஸ் வச்சுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, மேலேருந்து அந்த ஸ்டெப்ஸில் தூக்கி குப்பையை போட்டுட்டு போயிடுவாங்க. அது வந்து பள்ளமாக இருக்கு இல்லையா, அது வந்து குப்பை தொட்டி மாதிரி தெரியுதோ என்னவோ அவங்களுக்கு, அந்த மாதிரி வந்துட்டு மேலேருந்து குப்பையை போட்டு போகிறது. ஸோ ப்ராப்பராக குப்பையை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நம்ம நாட்டில் எந்த வழியும் கிடையாது. ப்ராப்பராக குப்பையை டிஸ்போஸ் பண்ணாத வரைக்கும் இங்கே சுத்தத்தை பற்றியும் பேச முடியாது, நாட்டின் பெருமையை பற்றியும் தயவு செஞ்சு பேசவே கூடாது. அரசாங்கம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிளாஸ்டிக்கை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி நாட்டில் இருக்கிற அத்தனை பிளாஸ்டிக்கும் இந்த வகையில் தான் டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மக்களுக்கு அறிவுறுத்தணும். மக்களும் அதை ஏற்றுக்கிட்டு அது என்ன ப்ராப்பராக பண்ணணுமோ அதை பண்ணணும். அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் போட்டுடுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து அதை ஃபாலோ பண்ண போகிறாங்க. இன்னும் என்ன அப்படின்னா, ரோட்டில் குப்பையை போடுறவங்களுக்கு கடுமையான தண்டனை அப்படின்னு எல்லாம் கொண்டு வந்தால் தான் இங்கே வேலைக்கெல்லாம் ஆகும். அதில் நம்ம வாயால் சொன்னால் யாருமே கேட்க போகிறது கிடையாது. முன்னெல்லாம் என்ன பண்ணுவா பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சில இடத்துல கேமராஸ் வச்சாங்க. மக்களே வந்துட்டு கேமரா வச்சாங்க. ஏன்னா இங்கே வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் ரோட்டுக்கு பக்கத்து தெருவில் வந்துட்டு பயங்கரமாக அங்கே குப்பை சேர்ந்துட்டே இருந்தது. அப்போ பார்த்தாங்க மக்கள், நகராட்சி கிட்ட நிறையா கம்ப்ளைண்ட்லாம் பண்ணாங்க. எதுவுமே வேலைக்கு ஆகாமல் கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே அங்கே ஒரு சிசிடிவி சிசிடிவி கேமரா வச்சுட்டாங்க. அந்த சிசிடிவி கேமரா வச்சு அதுக்கு கீழே எச்சரிக்கை பலகையும் எழுதி வச்சாங்க. ஸோ அப்படி வச்சதுக்கப்புறம் தான் அங்கே குப்பை போடுறது அப்படிங்கிறது ஸ்டாப் ஆச்சு. அது வரைக்கும் வந்து குப்பை தொட்டி மாதிரி ஒரு ஆள் உயரத்துக்கு குப்பை குமிஞ்சு கிடக்கும் ஒரு தெரு முனையில்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம பண்ணி நம்ம தெருவை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலமையில நம்ம இருக்கிறோம். ஸோ தெருவில் குப்பை போடுறவங்களுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வரணும். குப்பை அப்படிங்கிற டைட்டிலுக்கே தனியாக ஒரு சட்டம் நம்ம கொண்டு வந்தால் தான் நம்மளுடைய நாடு அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த கருத்தில் உடன்பாடு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாப்பா பாய்.